வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நிரந்தரமாக கூடுதலாக ஒரு ரயில் கேட்டுக்கிட்டு இருந்த நிலையில் 2 வாரங்களுக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. எப்போ இருந்து அப்படின்னா, மே 17 இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஜூன் மாதம் 30 வரைக்குமே இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. எங்கே இருந்து எங்கே இயக்கப்படுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ட்விஸ்ட்டு. ஏன்னா வேளாங்கண்ணிக்கு செல்பவர்கள் சென்னையிலிருந்து அதிகப்படியான பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு ரயில் மட்டும்தான் இருக்குது, இது எப்படி பத்தும் அப்படின்னு ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருந்தது. அதை மாற்றும் விதமாக வருகிற மே 17ஆம் தேதியில இருந்து வாரம் இருமுறை, அதாவது வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூரில் இருந்து இந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா நைட்டு 11:50 மணிக்கு தான் கிளம்புது. பொறுமையாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக எழும்பூர் போய் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ரயிலை நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சென்னை எக்மூரில் இருந்து புறப்பட்டு அதற்கடுத்து இந்த ரயில் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா தாம்பரத்தில் இந்த ரயிலானது நிற்கிறது. சென்னை எழும்பூர்லேருந்து தாம்பரத்தில் இந்த ரயிலை பிடிக்கணும் அப்படின்னாலும் பிடிச்சிக்கலாம். தாம்பரத்துக்கு அப்புறம் இந்த ரயில் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செங்கல்பட்டுலையும் இந்த ரயிலானது நிற்கிறது. கிட்டத்தட்ட எல்லா ரயில் நிலையங்கள்லையும் நின்று செல்லும் வகையில் தான் திட்டமிடப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டுக்கு அடுத்து மேல்மருவத்தூரில் இந்த ரயிலானது நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து இந்த ரயில் நிற்கக்கூடிய இடம் விழுப்புரம். விழுப்புரத்துக்கு அப்புறம் வழக்கமாக கடலூர்னு சொல்லப்படக்கூடிய திருப்பாதிரை புலியூரில் தான் எல்லா ரயில்களும் நிற்கும். ஆனால் முதல் முறையாக பண்ருட்டி ஸ்டேஷன்லையும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில், அதுவும் சிறப்பு ரயில் நின்று செல்லும் வகையில் ஷெட்யூலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம சென்னையிலிருந்து பண்ருட்டி போகணுன்னாலும் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதற்கடுத்து திருப்பாதிரை புலியூர், கடலூர் துறைமுகம், அப்புறம் அதற்கப்புறம் வைத்தீஸ்வரன் கோவில், நாகப்பட்டினம் வழியாக, மயிலாடுதுறை நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கு காலையில் 8:30 மணிக்கு இந்த ரயிலானது சென்று சேர்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் 8:30க்கு போகக்கூடிய ரயிலானது நைட்டு 2:15 மணிக்கு, நைட்டுனா நைட்டு கிடையாது, மத்தியானம் 2:15 மணிக்கு கிளம்புது. நைட்டு 11:30க்கு சென்னைக்கு வர்ற மாதிரி ஷெட்யூலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. காலையில் 8:30க்கு நம்ம வேளாங்கண்ணி போயிட்டோம் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு மத்தியானத்துக்குள்ளேயே இந்த ட்ரெயினை பிடிச்சிட முடியும். ஒரே ரயிலில் ஒரே நாள் லீவ் போட்டாலே போதும். ஸோ அப்படி திங்கக்கிழமை, சனி மற்றும் திங்கக்கிழமைகளில் இந்த ரயிலானது மத்தியானம் 2:15க்கு புறப்பட்டு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக சென்னை எக்மோருக்கு நைட்டு 11:30 மணிக்கு வந்து சேர்கிறது. ஒரு நாள் லீவு போட்டாலே வேளாங்கண்ணியை சுற்றி பார்த்துட்டு வந்துடுற அளவிற்கு வசதியான ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் மே 18லிருந்து ஜூலை 1 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வாரங்கள்லையும் இந்த ரயிலானது சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் வேளாங்கண்ணியிலிருந்து புறப்படும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ரயிலை பயன்படுத்தி நம்ம நிச்சயமாக பயனடைய முடியும். சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி செல்பவர்கள் தினசரி கூடுதலாக ரயில்கள் வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போதைக்கு இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான புக்கிங்கும் தொடங்கிவிட்டது. அதே நிலையில் இதற்கான வரவேற்பும் அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இந்த வரவேற்பு அதிகரிக்கும் பட்சத்தில் இந்த ரயிலானது நிரந்தர ரயிலாக மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சிறப்பு ரயிலாக தான் நீட்டித்து கொண்டிருக்கிறது ரயில்வே ஆனது. இந்த ரயிலையாவது நிரந்தர ரயிலாக இயக்கினால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய சுற்றுலா பயணிகள் பயணிக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயிலானது 2 வாரங்களுக்கு இயக்கப்படுவது ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி போகிறதுக்கு நிறைய பயணிகள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரயிலை பற்றி மட்டும்தான் தெரியும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் தெரியாததுனால பெரும்பாலும் நாகப்பட்டினம் போய் மாறி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆனால் வெள்ளிக்கிழமை நமக்கு சனி ஞாயிறு லீவு அப்படிங்கிறதுனால இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் சனிக்கிழமை அங்கேருந்து கிளம்புது, இல்லை திங்கக்கிழமை அங்கேருந்து கிளம்புது. ஸோ இந்த ரயிலை பயன்படுத்தி நிச்சயமாக சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் நம்மால் சுற்றி பார்ப்பதற்கு ஒரு வசதியான ரயிலாக இந்த ரயிலானது அமைந்திருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு சிறப்பு ரயில்கள் பற்றிய அறிவிப்பு, பல்வேறு புதிய ரயில்கள் பற்றிய அறிவிப்பு எது வந்தாலும் உடனுக்குடன் நம்ம சேனலில் உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நன்றி.